அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் ஆன்மீக பதிவில் பார்க்க போவது எதை பற்றி என்றால், பெண்களுக்கு தாலி பாக்கியம் தானே முக்கியம். ஆமாங்க, மாங்கல்ய பலம் அதிகரிக்க பெண்கள் தாலி சரடு மாற்ற நல்ல நேரம். மாசி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரதம் நாட்களில் ஒன்றான காரடையான் நோன்பு. திருமண பெண்கள் தங்களின் தாலி பாக்கியம் நிலைக்க வேண்டும் என்பதற்காக இருக்கும் மிகப்பெரிய அற்புதமான நோன்பு ஆகும். தங்களின் கணவர் நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும், குடும்பத்தில் செல்வம் பெருக வேண்டும் என வேண்டிக் கொண்டு பெண்கள் விரதம் இருக்கும் நாளாகும். இதை சாவித்திரி நோன்பு விரதம் என்றும் சொல்வார்கள். இந்த நோன்பு பொதுவாக மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் துவங்கும் நாளன்று கடைபிடிக்கப்படும். தமிழகம் மட்டும் இன்றி இந்திய மாநிலங்கள் சிலவற்றில் அமெரிக்கா, கனடா, தென் ஆப்பிரிக்கா, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் பெண்கள் இந்த நோன்பை கடைபிடிப்பதுண்டு. சத்தியவான் சாவித்திரி கதை
அனைவருக்குமே தெரிந்திருக்கும்.
யம தர்மராஜாவிடம் இருந்து தன்னுடைய கணவரை மீட்டு வரும் அளவிற்கு சாவித்திரிக்கு ஆற்றலை அளித்த விரதம். காட்டில் இருக்கும்போது தன்னுடைய கணவரின் நீண்ட ஆயுளுக்காக அன்னை பராசக்தியிடம் வேண்டி சாவித்திரி இருந்த நோன்பே கரடையான் நோன்பு அல்லது சாவித்திரி விரத நோன்பு என குறிப்பிடப்படும். விரதம் இருந்த நாட்களில் சாவித்திரி காட்டில் கிடைத்த பொருட்களை வைத்து கார அடை செய்து அம்பிகைக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டாள். இதனாலே இன்றும் கார அடை படைத்து வழிபடும் வழக்கமாகும். இந்த ஆண்டு மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை காரடையான் நோன்பு கடைபிடிக்கப்பட உள்ளது. மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி பங்குனி மாதம் துவங்க உள்ளதால் மார்ச் பதினாலாம் தேதி காரடையான் நோன்பு கடைபிடிக்க உள்ளது. இந்த நாளில் திருமணமான பெண்கள் தங்கள் நீண்ட ஆயுளுக்காக வேண்டிக் கொண்டு தாலி சரடுகளை மாற்றிக்கொள்வார்கள். திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என்று, மனதிற்கு பிடித்தவரை கணவராக அமைய வேண்டும் என்று சத்தியவான் சாவித்திரி காலம் இணை பிரியாத வாழ்க்கை வேண்டும் என கைகளில் மஞ்சள் நிற கயிறுகளை கட்டி வேண்டிக் கொண்டு விரதம் இருப்பார்கள்.
நீண்ட
காரடையான் நோன்பு காலை சூரிய உதயம் துவங்கி மாலை சூரியன் அஸ்தமனம் வரை கடைபிடிக்க வேண்டிய விரதமாகும். மார்ச் பதினாலாம் தேதி அதிகாலை எழுந்து குளித்து விட்டு சூரிய உதயம் நேரமான காலை ஆறு நாற்பது மணிக்குள் விரதத்தை துவங்கிவிட வேண்டும். அதேபோல் மாலை சூரியன் அஸ்தமனமான ஆறு முப்பத்தோரு வரை விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அதனால் நோன்பு முகூர்த்தமான மாலை அஞ்சு முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் நோன்பு சரடு அல்லது தாலி சரடுகளை மாற்றிக்கொண்டு பூஜை செய்து வேண்டிக் கொள்ளலாம். மார்ச் பதினாலாம் தேதி பௌர்ணமியுடன் கிரகமும் சேர்ந்து வருவதால் கிரக நேரம் முடிந்ததும் வழிபாட்டினை செய்வது சிறப்பு. அன்னை கௌரியை மனதார நினைத்து வழிபட்டு கார அடை மற்றும் இனிப்பு அடை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். அதேபோல் யம தர்மராஜாவின் அருளை பெற சாவித்திரி போல் உருகாத வெண்ணெயை படைத்து வழிபட வேண்டும். தாலி சரடில் இரண்டு பூக்களை கட்டி அம்பிகையின் பாதத்தில் வைத்து பூஜை செய்த பிறகு கட்டி கொள்ளலாம். விரதம் இருக்கும் பெண்கள் அம்பிகைக்கு படைத்த கார அடையை சாப்பிட்டு மாலையில் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். கணவர் வீட்டில் இருந்தால் அவரது கைகளால் தாலி சரடுகளை கட்டி கொள்ளலாம். அல்லது மூத்த சுமங்கலியின் கைகளால் தாலி சரடுகளை மாற்றிக்கொண்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம்.